நான்கு லட்சம் கோடி ஊழலா? யார் அந்த புள்ளி? மொத்தமாக சிக்கும் முக்கிய தலைகள்! திமுக தலையில் இடியை இறக்கிய செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் ஒரே கேள்வியில் சுருங்கி வருகிறது. மோடியின் ஊழல் இல்லா ஆட்சியா அல்லது திமுகவின் ரூபாய் நான்கு லட்சம் கோடி ஊழல் ஆட்சியா என்ற கோணத்தில் சென்று கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் திமுக ஆட்சி காலத்தில் துறை வாரியாக ரூபாய் நான்கு லட்சம் கோடி ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறி அதற்கான ஆதாரங்களை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியிடம் சமர்ப்பித்துள்ள சம்பவம் தேசிய அரசியல் மாநில எல்லையை தாண்டி தேசிய அரசியல் விவாதமாக மாற்றியுள்ளது. உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் திமுக ஆட்சியை நேரடியாக கேள்விக்குறியாக்கி நிறுத்தியுள்ளது. மத்திய அரசில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் ஊழலில்லா ஆட்சி என்ற கொள்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வரும் சூழலில் தமிழ்நாட்டில் எழுந்துள்ள இந்த ஊழல் குற்றச்சாட்டானது மோடியின் நிர்வாக மாடலை மாநில அரசியலுடன் நேரடியாக ஒப்பிடும் சூழலை உருவாக்கியுள்ளது. நேரடி நலத்திட்டங்கள், டிஜிட்டல் வெளிப்படைத்தன்மை, ஊழலுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லை என்ற மத்திய அரசின் அணுகுமுறைக்கு எதிரானதாக திமுக ஆட்சி இருப்பதாக எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. கடந்த ஐம்பத்தி ஆறு மாதங்களில் திமுக அரசு ரூபாய் நான்கு லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளதுடன் அதே அளவிலான தொகை ஊழலாக மாறியுள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி, கனிம வளம், எரிசக்தி, டாஸ்மாக் உள்ளிட்ட முக்கிய துறைகள் முதல் கல்வி, சுகாதாரம், சமூக நலம் வரை பல துறைகளில் விஞ்ஞான முறையில் ஊழல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்த தொகை தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய நிதி என்பதால் இது வெறும் அரசியல் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, மக்களின் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் விவகாரம் என்றே பார்க்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு திமுக தரப்பில் இதுவரை முழுமையான விளக்கம் அளிக்கப்படவில்லை என்பதும், அதற்கு பதிலாக மத்திய சதி, அரசியல் பழிவாங்கல் போன்ற பழக்கமான வாதங்களை முன்வைக்கப்படுகின்றன என்பதும் எதிர்க்கட்சிகளின் விமர்சனமாக உள்ளது. இதன் பின்னணியில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் லேப்டாப் விநியோகம், பொங்கல் பணம் போன்ற அறிவிப்புகள் வெளியிடப்படுவது தோல்வி பயத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. மோடி தலைமையிலான அரசியல் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா, பொருளாதார ஒழுங்கு, நிர்வாக நேர்மை போன்ற நீண்டகால பார்வையை முன்வைக்கிறது என்றால், திமுக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மட்டும் மையமாக வைத்து உடனடி வாக்கு அரசியலை முன்னெடுக்கிறது என்ற குற்றச்சாட்டு வலுப்பெற்று வருகிறது. இதன் காரணமாகவே இந்த தேர்தல் கூட்டணி அரசியலை விட ஊழலை சகிப்பதாய் எதிர்ப்பதாய் என்ற அடிப்படை கேள்வியாக மாறியுள்ளது. அரசியல் பார்வையாளர்கள் கூறுவதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மெதுவாக ஆனால் உறுதியாக மோடி வெர்சஸ் திமுக ஊழல் என்ற ஒரே நரேட்டிவில் நகர்கிறது. இந்த மோதலில் வெற்றி பெறுவது எந்த கட்சி என்பதை காட்டிலும் தமிழ்நாட்டின் அரசியல் எதிர்காலம் எந்த பாதையில் செல்லப்போகிறது என்பதே இந்த தேர்தலின் உண்மையான தீர்மானமாக இருக்கும். இந்த தேர்தலில் மக்கள் முன்னிற்கும் தேர்வு மிக தெளிவு. ஊழலை சகிப்பதா, எதிர்ப்பதா? வாரிசுகளுக்கான அரசியலா, வளர்ச்சிக்கான அரசியலா? மாநிலத்தை குடும்ப சொத்தாக பார்ப்பதா, நாட்டின் ஒரு பொறுப்பான அங்கமாக பார்ப்பதா? முடிவு உங்கள் கையில்.